1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு.
மாலதி.
மாலதி.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த படவேடு பகுதியில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு போளூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் RV Sekar தலைமை வகித்தார். இதற்கு சிறப்பு அழைப்பாளராக கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் தமிழன் பிரசன்னா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் அந்த மேடையில் தமிழக அரசு வழங்கும் மகளிர் உரிமை தொகை குறித்து பாஜக அரசு தவறாக பேசுகிறது என தமிழன் பிரசன்னா பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென கூட்டத்தில் இருந்த வயதான மூதாட்டி ஒருவர், சார் 1000 ரூபாய் 1000 ரூபாய்னு சொல்றீங்களே, 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட வாங்கி போட முடியாது என கூறினார். அப்போது மூதாட்டியின் பேச்சை கேட்டு அங்கிருந்தவர்கள் சிரித்தனர். மேலும் பேசிய மூதாட்டி, இன்றைக்கு விலைவாசி எப்படி உள்ளது, என்ன விளைவிக்கிறது என கேள்வி எழுப்பினார். உடனே அந்த மூதாட்டியை உட்கார சொன்ன பிரசன்னா, 1000 ரூபாய்க்கு 10 பவுன் கொடுத்தாதான் ஆத்தா 1000 ரூபாயே மதிக்கும் என கிண்டல் அடித்திருக்கிறார்.
1000 ரூபாய் பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
அப்போது மீண்டும் குறுக்கிட முயன்ற அந்த மூதாட்டியிடம், உன் பெயர் என்ன, என்ன வேலை செய்கிறாய், எவ்வளவு சம்பளம் என அடுக்கடுக்காக கேள்வி கேட்டிருக்கிறார். மூதாட்டி தான் கூலி வேலை செய்து தினமும் 300 ரூபாய் சம்பாதிப்பதாக கூறியதை கேட்ட பிரசன்னா, அப்போது நீங்கள் மாதம் 9000 ரூபாய் சம்பாதிக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு இதன் பிறகு 1000 வருது நின்றுவிட்டால் என்னை கேட்கக்கூடாது என கேள்வி கேட்ட மூதாட்டியை வாயடைக்க வைத்திருக்கிறார். மேலும் பேசிய பிரசன்னா, இந்த மூதாட்டியே 9000 சம்பாதித்தால் அவரது கணவர் எவ்வளவு சம்பாதிப்பார் எனவும் கேட்டிருக்கிறார்.
மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு
ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபா. 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய் இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
பாஜகவின் எண்ண ஓட்டமும் இந்த மூதாட்டியின் எண்ண ஓட்டமும் ஒன்றாக இருக்கிறது என கூறிய பிரசன்னா கூட்டத்தில் அமர்ந்திருந்தவர்களை நோக்கி 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா, சத்தமா சொல்லுங்க என ஆவேசம் அடைந்தார். மீண்டும் அந்த மூதாட்டியிடம் பிரசன்னா, உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கிறதா, அரிசி வாங்குகிறீர்களா, அதற்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி 1000 ரூபாய் எல்லாம் தேடி வருகிறது, ஆனாலும் போதவில்லை என கூறுகின்றனர் என தெரிவித்தார்.
அவனுடைய எண்ண ஓட்டமும் இவங்களோட எண்ண ஓட்டமும் ஒன்னா இருக்கு. 1000 ரூபாய நிப்பாட்டுன்னு சொல்லி அதை பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக. இவங்க என்ன சொல்றாங்க, 1000 ரூபாய வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. மாசம் 9,000 சம்பாதிக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்? சத்தமா அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கைய தூக்கி சொல்லுங்க, அந்த 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா? இந்த பாருமா, இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா, உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல. ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி காசு இல்ல, 1000 ரூபாய் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்க? 1000 ரூபாய் எனக்கு பத்து.
திமுகவின் சாதனைகளை பற்றி பேச வந்த கூட்டத்தில் மூதாட்டிக்கும் தமிழன் பிரசன்னாவுக்கும் இடையே விவாதம் நடந்ததால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.